அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம். இன்று பிராணயாமம் என்னும் வாசியோகத்தை பற்றி சற்று சிந்திப்போம். இந்த பிராணயாமம் என்னும் வாசியோகம் செய்யும் போது வலது மூக்கில் சுவாசம் சென்று வர வேண்டும் என்று சித்தர்கள் நூல்களில் காணப்படுகிறது. இந்த வலது மூக்கில் எப்படி சுவாசத்தை கொண்டு வருவது என்றால், வலதுகால் கணுக்கால் பகுதியை இடதுகால் பெரும் தொடையில் தூக்கி அப்படியே எடுத்து வைக்க இடது சுவாசம் குறைந்து வலது சுவாசம் அதிகமாகி வருவதை காணலாம். இதே இதையே சந்திரனை சூரியனில் சாரை செய் என்றும் பெண்ணாரை கூடி பிழை என்றும் சித்தர் நூல்களில் காணப்படுகிறது. சித்தர் நூல்களில் காணப்படும் பெண்ணாரை கூடி பிழை என்பதை பலர் தவறான விளக்கத்தை தெரிந்து கொண்டு பெண்களை சேர்த்து பெண்களுடன் புறவாடி விந்து விட்டு நொந்து கெட்டார்கள். ஆகவே இந்த பெண்ணாரை கூடி பிழை என்பது நன்றாக சொல்கிறோம், திரும்பவும் சொல்கிறோம். நீங்கள் வலது சுவாசத்தை வாயு வருவது என்றால் மூக்கை விரல் கொண்டு அடைக்க வேண்டியது இல்லை, மூக்கை கை கொண்டு மூட வேண்டியது இல்லை. உட்கார்ந்து இருந்தபடியே வலதுகால் கணுக்கால் பகுதியை இடதுகால் தொடையின் மேல் போட உங்களுக்கு இடது சுவாசம் குறைந்து வலது வலது சுவாசம் அதிகமாகி வருவதை காணலாம். இந்த நேரத்தில் நீங்கள் சுவாச பயிற்சி என்னும் பிராணயாமம் என்னும் வாசியோகத்தை தொடர்ந்து முறையோடு செய்து வந்தால் நோயின்றி வாழலாம். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நண்பர்களுக்கு வணக்கம்.